ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஏற்கனவே விண்ணப்பிச்சு யாருக்கெல்லாம் ரூபா கிடைக்கலையோ அவங்க எல்லாம் திரும்ப விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்பு படி பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகைக்கு ஜூலை 15 அது வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி 2023 செப்டம்பரில் ஸ்டார்ட் ஆனது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,14,00,000 பெண்கள் வந்து இதில் வந்து பயன்பெற்றதா அரசு தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இதற்கு விண்ணப்பித்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் நீங்கள் இந்த தடவை திரும்ப இதில் விண்ணப்பிக்கலாம். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் அப்படிங்கிற பெயரில் இந்த விண்ணப்பங்கள் பெறுவதற்கு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நேரில் யாரும் சொல்லலை, பக்கத்தில் இருக்கிற முகாம்கள் பற்றி எதுவும் தெரியலை அப்படின்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற விஏஓ ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எங்கெங்கே இந்த முகாம்கள் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத. அப்படி இல்லைன்னா தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் கேட்டாலும் இந்த தகவல் உங்களுக்கு தெரிய வரும். இதற்கு முன்னாடி சொன்ன மாதிரி ரேஷன் கடையிலேருந்து உங்களுக்கு வந்து யாரும் தெரியப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். அதை தெளிவாக இப்போவே சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஜூலை 15, 2025 உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் அப்படின்னு இதாகும். ஆன்லைனில் இந்த விண்ணப்பங்கள் வந்து எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் விண்ணப்பிச்சுட்டு அதை வந்து செக் பண்ணுறதா இருந்தால் மட்டும் ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பிக்காமல் இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சப்போஸ் விண்ணப்பிச்சு உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படின்னாலும் நீங்கள் திரும்ப விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒரு ஓய்வூதியம் பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் மற்றொரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த தடவை நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் விண்ணப்பிக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 45 நாட்களுக்குள்ளே பரிசீலிக்கப்பட்டு தகுதியானவர்களுக்கு உதவி வந்து அந்த 45 நாளுக்கு அடுத்து வர்ற மாதத்துலேயே அந்த 1000 ரூபா கிடைக்கப்படுறதுக்கு உண்டான மாதிரி ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த விண்ணப்பிச்சதை ஆன்லைனில் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குங்கிறத மட்டும்தான் ஆன்லைனில் செக் பண்ணிக்க முடியும். மற்றபடி இதை எதையுமே ஆன்லைனில் பண்ண முடியாது. தாலுகா ஆஃபீஸில் போய் தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இந்த 1000 ரூபா பெற முகாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 15 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லாஸ்ட்டு தேதியாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு வந்து இறுதி தேதியாக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிடணும்னு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லாங் பீரியடாகவே கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களோட ஆதார் கார்டு, அப்புறம் வருமான சான்றிதழ், அப்புறம் பேங்க் பாஸ்புக் இது எல்லாம் தேவை அப்படிங்கிறத இப்போ வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதன் மூலமாக பயன்படுறதுக்கு உண்டான முயற்சியை எடுங்க. வேறு எதுவும் தகவல்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.